தன்னோ லக்ஷ்மி பிரசோதயாத். நாராயணாய. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது நம்ம வீட்டில் தலைவாசல் பூஜை எப்படி செய்கிறோன்றதை பார்க்க போகிறீங்க. நான் பார்த்தீங்கன்னா இப்போது என்னோடய ஓன் ஹவுஸ் இங்கே வந்திருக்கேன். இதுதான் எங்களுடைய வீடு. என்னோடய வாசல், நிலைவாசலில் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். நான் நிலைவாசலில் என்னென்ன பொருள் வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு இன்னொரு பதிவு கண்டிப்பாக போடுறேன். எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். இப்போ பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். மாதம் மாதம் நிலைவாசல் பூஜை செய்கிறது நல்லது. ஆனால் பார்த்தீங்கன்னா என்னால் மாதம் மாதம் செய்ய முடியாது. ஏன்னா நான் இப்போ ஒரு பசங்க காலேஜ் படிக்கிறாங்க. ஸோ அவங்க கூட இருக்கிறதுனால ஸோ வந்து நான் 6 மந்த்தாக செய்யணும் செய்யணும்னு நினச்சேன், செய்யவே முடியல. இந்த டைம் தான் பௌர்ணமி இங்கே வரா மாதிரி இருந்துச்சு. ஓகே, இன்றைக்கி பௌர்ணமி நல்ல நாள், அதனால் இன்றைக்கி பூஜை பண்ணிடலாம், அதெல்லாம் பக்கத்தில் முடிஞ்சால் கோயிலுக்கும் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்தீங்கன்னா இங்கே வரும்போது டைம் 10. ரெண்ட் ஹவுஸ்லேருந்து இங்கே ஓன் ஹவுஸ்க்கு வரும்போது நேற்று வந்த உடனே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சாப்பிட்டு பூஜை வேலையை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஆல்ரெடி வாசக்காலில் வச்ச எலுமிச்சை பழத்தை லெஃப்ட் ஹேண்டு, அதாவது பீஸா கை சொல்லுவாங்க இல்லையா, அதை வச்சு 3 தடவை சுற்றிட்டு அதுக்கப்புறம் திரும்பி பின்னாடி போட்டுருவேன், இல்லை தெருவில் போட்டுருவேன். டஸ்ட் வீட்டுக்குள்ளேயே போட மாட்டேன், வெளியே தான் போடுவேன். எப்போவுமே நான் அப்படி தான் செய்வேங்க. எலுமிச்சை பழம் வச்சு அந்த மாதிரி பண்ணிவிடுவேன். அடுத்ததாக வந்து கட கடகடன்னு கழுவி தள்ள ஆரம்பித்தாச்சு. இப்போ நம்ம இருந்தால் நம்ம வீடு வந்து weekly once, not weekly 2 times வந்து க்ளீன் பண்ணுவேன் எப்போவுமே. ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம இல்லாதனால வீக்லி ஒன்ஸ் தான் அவர் வந்து ஜஸ்ட் அப்படியே கழுவிட்டு பூ போட்டு சுவாமிக்கு எல்லாமே செய்வார். ஸோ அதில் நான் வந்து நல்லா சுத்தமாக தேய்ச்சி கழுவினேங்க. எல்லாத்தையும் கழுவிட்டு பூஜை பாத்திரம்லாம் கழுவிட்டு பூஜை வேலை ஃபுல்லாக எல்லாம் முடிச்சு அதாவது ஈவினிங் தான் வந்து பூஜை செய்ய போகிறேன். வெள்ளிக்கிழமையாக இருந்தால் மார்னிங் செய்வேன், ராகு காலத்துக்கு முன்னாடி செய்வேன். சுக்கிர ஓரையில், அப்படி இல்லைன்னா எனக்கு எப்போ டைம் வசதிப்படுதோ ராகு காலம் யமகண்டம் இல்லாத நேரமாக பார்த்து செய்வேன். ஒரு சிஸ்டர் கூட கேட்டிருந்தாங்க என்ன, நிலைவாசல் பூஜை வந்து பார்த்திங்கன்னா காலைல செய்யணுமா இல்லை சாயந்தரம் செய்யலாமான்னு. பௌர்ணமியாக இருக்கிற பட்சத்தில் நம்ம சாயந்தரம் செய்யலாம், தப்பு கிடையாது. நான் வந்து பௌர்ணமிக்காக தான் செய்ய போகிறேன். ஸோ அதனால் நான் வந்து ஈவினிங் தான் செய்ய போகிறேன். ஆனால் வந்து மற்ற நேரத்தில் நீங்கள் ஃப்ரைடே டைமில் காலைல செய்யலாம். உங்களால் முடிஞ்சால் பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யலாம், அப்படின்னா சுக்கிர ஓரையில் செய்யலாம். தமிழ் மாதத்தின் முதல் நாள் வருது இல்லைங்களா, அன்றைக்கி நீங்கள் செய்யலாம். அதேமாதிரி ஏதாவது விசேஷ நாள், வருடப்பிறப்பு அன்றைய மாதிரி அது மாதிரி தினத்தில் நீங்கள் செய்யலாம். ஏன்னா வேலைக்கு போகிறவங்களுக்குலாம் இப்போ வருஷப்பிறப்பு, இப்போ ஏப்ரல் 14th பார்த்திங்கன்னா லீவாக தான் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி நாள்லையும் நீங்கள் செய்யலாம். நம்மளுடைய நேரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து பயன்படுத்திக்க வேணும். நமக்கு தேவை நம்ம குலதெய்வமும் இஷ்ட தெய்வமும் நம்ம வீட்டில் தலைவாசலில் இருந்து நமக்கு வந்து அருளாசி கொடுக்கணும், அதுதான் இல்லைங்களா. ஸோ நான் வந்து ஃபஸ்ட்டு தெருவெல்லாம் பெருக்கி சுத்தமாக கோலம்லாம் போட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டேன். எப்போவுமே வெளியே இருந்தால் உள்ளே வருவோம். என்னோடய வெளியே வாசலில் வந்து பார்த்திங்கன்னா துளசியும் இருக்குது, வேப்ப மரம் தானாகவே வளர்ந்துருக்குங்க. பெரும்பாலும் வடக்கு பக்கம் உயரமான மரம் வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் தானாக வளர்ந்த மரம் வெட்டவும் மனசு வரல. ஆனால் நான் வணங்குறது கிடையாது. ஆனால் அந்த மரத்தை பார்க்கும்போது ஏதோ ஒரு மனசுக்கு சந்தோஷம். ஏன்னா அந்த மரத்துக்கு நேராக பார்த்திங்கன்னா மருவூர் அரசி இல்லம் போர்டு வச்சுருப்பேன். பராசக்தியோட பேர் தாங்க, மருவத்தூர் அம்மாவோட பேர் தான் அது. ஸோ அந்த மரம் அங்கே தானாக வளர்ந்து எனக்கு ஒரு சந்தோஷம். நிறைய பேர் சொல்லுவாங்க வெட்டிடுங்க, அது வந்து வடக்கு பக்கம் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. வெட்ட மனசு வரல. இனிமேல் ஃப்யூச்சர் எப்படின்னு நமக்கு தெரியல.
நிலைவாசல் வந்து இப்போ மஞ்சள் குங்குமம் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மஞ்சளில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பச்சை கற்பூரம், ஜவ்வாது, பன்னீர், வெட்டி வேர் வந்து இந்த மிக்சியில் நம்ம வந்து எல்லாம் போட்டு அரைச்சிக்கணும். அரைச்சிட்டுனா அந்த பொடி நான் உங்களுக்கு சொல்கிறேன் எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு. ஸோ அதுதான் நான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போது நல்ல நறுமணமாக இருக்கும். எப்போவுமே ஒரு இடத்துல நல்ல நறுமணமாக இருக்குன்னா அங்கே பேட் வைப்ரேஷன் வரவே வராதுங்க. அதுவும் தலைவாசலில் நார்மலாகவே இப்போ நிறைய பேர் வந்து பெயிண்ட்லேயே மஞ்சள் குங்குமம் மாதிரி வைக்கிறோம். ஆனால் அதை வந்து வைக்கக்கூடாது. வேலைக்கு போகிறவங்க இல்லை வந்து முடியாத பட்சத்தில் வைக்கலாம். ஆனால் வந்து நம்மளால் முடியுன்ற பட்சத்தில் மாதத்துக்கு ஒரு தடவை கூட, உங்களால் வாரம் வாரம் வைக்க முடியலனா கூட மாதத்துக்கு ஒரு தடவையாவது வைக்கலாம். இது வீடு கட்டும் போதே பார்த்திங்கன்னா பெயிண்ட் வந்து அடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து இப்போ ரெண்டாவது பெயிண்ட் அடிக்கும்போது அந்த ஆல்ரெடி என்ன கேட்டிங்கன்னா ஸ்டார்டிங்கில் வந்து எனக்கு வச்சே கொடுத்துட்டாங்க பெயிண்டெல்லாம். அப்போ ஸ்கூலில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். நிறைய பேர் கேட்குறீங்க நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு. நான் வந்து டீச்சருங்க, English teacher, BA BEd English literature நான். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஜாப் வேணான்னு சொல்லிட்டு பாப்பா ஏஜ் அட்டன் பண்ணதுலேருந்தே பார்த்திங்கன்னா வீட்டில் தான் இருக்கேன். வீட்டில் இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் 2021 22 ஞாபகம் இல்லை, அப்போ தான் யூடியூப் ஸ்டார்ட் பண்ண. கிட்டத்தட்ட ஒரு 3 இயர்ஸ் ஆகிடுச்சு. 3 இயர்ஸே முடிஞ்சிருச்சு, 4th year போயிட்டுருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் தான் சரி வீட்டில் இருந்து ஏதாவது ஒன்று செய்யணுமே, நிறைய பூஜைகள்லாம் செய்வேன். இன்னும் கேட்டால் நான் வேலையை விட்டு நிற்க காரணமே வீட்டில் பூஜை செய்ய முடியலன்றதுனால தான். அது இல்லாமல் இந்தமாதிரி வேலைக்கு போகிறதுனால நம்மளாக நம்ம வேலையை சுலபப்படுத்திக்கணும்னு சொல்லி பெயிண்ட்லலாம் வச்சு விட்டுடுறோம். அது வந்து நமக்கு வந்து பிடிக்கலைங்க. அதனால தான் வந்து நான் முக்கால்வாசி வந்து வேண்டாம்னு சொல்லிட்டு குங்குமத்திலே வச்சுக்கிறது. இப்போ கூட நான் வந்து 15 டேஸ் ஒன்ஸ் வந்து தான் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு போவேன். எப்போல்லாம் வரணும் அப்போல்லாம் கழுவி மஞ்சள் குங்குமம் வைப்பேன். வாசக்காலில் வந்து பார்த்திங்கன்னா மொட்டையாக இருக்கிறதுனால பெயிண்டில் வந்து போட்டு வச்சுருக்கேன். ஆனாலும் சைடில் ரெண்டு பக்கமும் நான் வந்தேன்னா கோலம் கண்டிப்பாக போட்டுருவேங்க. ஃப்ரண்ட்டில் இதுமாதிரி தண்ணி தெளித்து கோலம் போட்டு அழகாக கலரும் கொடுத்துட்டேன். மோஸ்ட்லி நான் இந்த கோலம் தான் போடுவேன். ஏன்னா இது வந்து ரொம்ப நல்ல ஒரு மகாலட்சுமி அம்சம் பொருந்திய கோலம்னு சொல்லுவாங்க. ஃப்ரைடேனா எத்தனை கோலமே எனக்கு தெரிஞ்சாலுமே என்னோடய தெருவாசலில் இந்த கோலம் தான் இருக்கும். இந்த வீட்டில் வந்ததுலேருந்தே இது வந்து எனக்கு ஒருத்தவங்க சொன்னாங்க இந்த கோலம் போட்டால் நல்லதுன்னு. அதுலேருந்து நான் இந்த கோலம் தான் போடுவேன். ஸோ இன்றைக்கி வந்து பௌர்ணமி பூஜை செய்கிறதுனால தலைவாசல் பூஜை செய்ய போகிறோம் இல்லையா? தலைவாசல், நிலைவாசல், வாசப்படி பூஜை இப்படி எப்படி வேணால் சொல்லலாம். ஸோ அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா இந்த கோலம் போட்டு கலர் கொடுத்துருக்கேன். பச்சரிசி மாவு வந்து கூட கலந்துருக்கேன். அதில் வந்து பச்சரிசி மாவு, ஏலக்காய், சர்க்கரை இதெல்லாம் போட்டு நம்ம கலந்து போடும்போது இன்னும் அந்த இடத்துல நல்ல நறுமணம் இருக்காங்க. நான் வந்து பச்சரிசி மாவு கலந்து வச்சுருக்கேன். மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நம்மளுடைய பழக்கப்படி ஒவ்வொருத்தர் பட்டை போடுவாங்க, நாங்கள் வைணவம், அதனால் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா நாமம் போடுவோம். ஸோ நம்மளுடைய குல வழக்கம் எப்படியோ அந்த மாதிரி தான் நம்ம வந்து வைக்கணும். ஸோ வந்து இப்படி தான் நான் வச்சுருக்கேன். இப்போது அலங்காரம் முடிச்சுட்டு ஓகே ஒரு 3 மணிக்கு மேலே நம்ம வந்து நெக்ஸ்ட்டு பூவெல்லாம் வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு 3 மணிக்கு மேலே பூவெல்லாம் வச்சுட்டேன். நான் அந்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணும்போது கரெக்டாக பார்த்தீங்கன்னா 5 o'clock கூட இருக்கும். 5 o'clock தான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன்.
இன்னும் வந்து மாங்கொத்து வந்து அவர் மதியம் வேலையிலேருந்து வரும்போது தான் எடுத்துகிட்டு வரேன்னு சொன்னாங்க. ஸோ அப்போது வந்து நம்ம மாங்கொத்து வச்சுக்கலான்னு. கண்டிப்பாக மாங்கொத்து கிடச்சா வைங்க. மாங்கொத்து கிடைக்கலனா வெத்தலை இருக்கு இல்லையா, வெத்தலையிலே நீங்கள் மாலை மாதிரி கட்டி போடலாம். அருகம்புல், வெத்தலை நம்மக்கிட்ட எது கிடைக்குதோ அதுவும் நீங்கள் வந்து போடலாம். எங்கள் வீட்டு மாடியில் வந்து சின்ன பூ பூத்து இருந்தது, ப்ளூ கலரு சங்குப்பூ, அதுவும் ஒன்று எடுத்துகிட்டு வந்துட்டேன். எப்போவுமே நிலைவாசலுக்கு வெளியே உப்பு வைப்பேங்க. உப்பை சுற்றி நம்ம மிளகு வச்சுருக்கோம். மிளகும் வைக்கலாம், அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா கிராம்பும் வைக்கலாம். எனக்கு வந்து எப்போ மைண்டுக்கு எது தோணுதோ அதை வச்சுருவேன். ஃபஸ்ட்டு என்னோடய குலதெய்வத்தை வணங்கிட்டு குலதெய்வத்துக்கு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு துளசி மாடத்துக்கும் விளக்கேற்றி கற்கண்டு வச்சேன். குலதெய்வத்துக்கு வந்து வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சுருக்கேங்க. இன்றைக்கி வந்து தலைவாசலுக்கு வெத்தலை பாக்கு வாழைப்பழம் கொஞ்சம் கற்கண்டு. ஏன்னா பௌர்ணமி என்றதுனால வெண்மை நிற பிரசாதம் வச்சா ரொம்ப நல்லது. அதனால் கற்கண்டும் மாதுளம்பழம் அரிஞ்சு வச்சுருக்கேன். ஏன்னா மாதுளம்பழம் மகாலட்சுமி அம்சம், செல்வ நிலையை உயர செய்யும் ஒரு பழம்னா அது மாதுளம்பழம். நம்ம வந்து பௌர்ணமியில் வெள்ளிக்கிழமையில் வைக்கிறது ரொம்ப நல்லது. குலதெய்வமே என்னுடைய பூஜையை ஏற்றுக்கோன்னு சொல்லிட்டு பூஜை பண்ண பூ வச்சேன். பள்ளி சத்தம் போடுது பாருங்கள், ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு எனக்கு. விநாயகரையும் நம்முடைய குலதெய்வத்தையும் நினச்சி இப்போ விளக்கு ஏற்றிட்டாங்க. இப்போ நாம் சொன்னோம் இல்லையா, நாமம் போடுறவங்களா இருந்தால் பெருமாள் நினைப்போம். நாங்கள் வந்து லக்ஷ்மி நரசிம்மரை வணங்குவோம். இப்போ நீங்கள் பட்டை போடுறவங்களா இருந்தீங்கன்னா கால பைரவர் இருக்கார் இல்லையா, அவரை வந்து வணங்கலாம். அப்படி இல்லைங்க எனக்கு ரெண்டு பேருமே பிடிக்கும்னா நீங்கள் ரெண்டு பேருமே நினச்சிக்கலாம், தப்பு கிடையாதுங்க. நான் வந்து பூஜை பண்ணும்போது அப்படி தான் லக்ஷ்மி நரசிம்மரையும் நினச்சிக்கிட்டேன், சிவபெருமானையும் மனசில் நினச்சிக்கிட்டேன். நமக்கு பிடிச்சதுன்னா ரெண்டு பேருமே வணங்கலாம், தவறு கிடையாது. பொதுவாகவே நம்ம வீட்டில் ஏதாவது தீய சக்தி இருக்குது, கெடுபலன் இருக்குன்னா கண்டிப்பாக வாசக்கால் தாண்டும் போது நம்மளுக்கு தலை வந்து இடிக்கும்னு சொல்லுவாங்க, காட்டி கொடுத்துரும். அதேமாரி வந்து தலைவாசலில் நின்றுட்டு நம்ம வந்து கெட்ட விஷயங்களை, அதாவது யாரையோ ஒருத்தர் திட்டுறதோ இது நடக்காது இல்லை அப்படின்னு சொல்லக்கூடாது. அப்படி சொன்னால் அது அப்படியே ஆகட்டும்னு சொல்லிட்டு நடந்துரும்னு சொல்லுவாங்க. இதுமாதிரி நிறைய விஷயம் இருக்குது. வாசக்கால் பக்கத்தில் நின்று சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு யசோதா கிருஷ்ணரையும் வணங்கிட்டு மகாலட்சுமி தாயார் கோமாதா வடிவத்தில் வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பசுமாடையும் வணங்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என் பூஜையை ஸ்டார்ட் பண்ணேன்.
ரொம்ப பிடிச்ச என்னுடைய.
தலைவாசல் பூஜை எதுக்கு செய்யலான்னா நம்ம வீட்டுக்கு லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் கடன் தொல்லை இருந்துக்கிட்டே இருக்குது, சரியாகவே தூக்கம் வரல, ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, நிம்மதியே இல்லை, அடுத்தடுத்து வீட்டில் இருக்கவங்களுக்கு அடிபடுது. இது வந்து ஒரு சிலர் நினைக்கலாம் சொந்த வீடு இருக்கவங்க தான் செய்யணுமான்னு. அப்படி கிடையாதுங்க. சொந்த வீடு இருந்தாலுமே வாடகை வீடாக இருந்தாலுமே நம்ம வந்து நம்மளுடைய நம்ம இருக்கிற வரைக்கும் அது நம்ம வீடு தான் இல்லைங்களா. ஸோ தாராளமாக நீங்கள் செய்யலாம். அப்படி செய்யும்போது நமக்கு இருக்கிற பிரச்சனைகள் வந்து கண்டிப்பாக குறையும். நீங்கள் மாதம் மாதம் தொடர்ந்து செய்யுங்க. ஒவ்வொருத்தருக்கு நிறைய பிரச்சனை இருக்குது, கடன் பிரச்சனை இருக்குது, ஏதாவது ஒரு தொல்லை இருக்குது, நிம்மதியே இல்லை, இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்தே ஒரே பிரச்சனை சொல்லி ஒவ்வொருத்தர் புலம்புவாங்க. அது வாடகை வீடாக இருக்கலாம், சொந்த வீடாக இருக்கலாம். இல்லை வந்து சொந்த வீடாக இருக்க பட்சத்தில் வாஸ்து தோஷம் இருந்தாலுமே நம்ம அந்த வீட்டை விட்டு வெளியும் போக முடியாது. ஸோ இந்த வாசல் பூஜை செஞ்சு பாருங்கள். தலைவாசல் பூஜை இப்படி செய்யும்போது கண்டிப்பாக நமக்கு நல்ல மாற்றம் வந்து தெரியும். உங்களை மாதம் மாதம் செய்யும்போதே தொடர்ந்து ஒரு 3 மாதம் செய்யும் போதே உங்கள் வீட்டில் இருக்க பிரச்சனையும் படிப்படியாக குறையுங்க. நான் வந்து இங்கே இருந்த வரைக்கும் கண்டிப்பாக 3 மாதத்துக்கு ஒரு தடவையாக செஞ்சுட்டு இருந்தேன். ஆனால் ரெண்ட் ஹவுஸ் போனது வந்து என்னால் செய்யவே முடியல. எனக்கே ஒரு மாதிரி இருக்கும். வரும்போதெல்லாம் செய்யணும்னு நினைப்பேன், ஏதாவது ஒரு தடங்கல் வந்துடும். ஆனால் இந்த தடவை கண்டிப்பாக செஞ்சே ஆகணும்னு சொல்லிட்டு நான் வியாழக்கிழமை பௌர்ணமி அன்றைக்கே வந்துட்டேன். ஒரு 5:30க்காக ஸ்டார்ட் பண்ணேன். எனக்கு தெரிஞ்ச மகாலட்சுமி ஸ்தோத்திரம் சொல்லியும் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயார் நம்ம சொல்ல தெரியும்னா பாட்டும் போட்டு வச்சுக்கலாம். பாட்டும் போட்டு வச்சுட்டு நல்லா என்னோடய குலதெய்வத்தையும் முனீஸ்வரன் அங்காள பரமேஸ்வரியும் வணங்கிட்டு அதுக்கப்புறமா மகாலட்சுமி தாயாரையும் லக்ஷ்மி நரசிம்மரையும் வணங்கிட்டு மற்ற தெய்வங்களை எல்லாரையுமே வணங்கிட்டு பூஜையை வந்து நிறைவு செஞ்சாங்க. இப்போ பெண் தெய்வமாக இருக்கிற பட்சத்தில் நீங்கள் குங்கும அர்ச்சனை செய்யலாம். நீங்கள் நடுவுலேயே பார்த்துருப்பீங்க, நான் குங்குமம் ஒரு 3 தடவை வந்து 2 பக்கமும் போட்டேன். குங்கும அர்ச்சனையும் செய்யலாம். ஏன்னா அங்காள பரமேஸ்வரி பெண் தெய்வம் தானே, அதனால் அந்த அம்மாவை நினச்சி என்னோடய வாசலில் நீ நின்று எந்த ஒரு கெடுதலும் என் வீட்டுக்குள்ளே வரக்கூடாது, நீங்கள் பக்கத்துணையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கணும். அடுத்ததாக பிரசாதத்தை இந்தமாதிரி தண்ணீர் விட்டு 3 தடவை காட்டணும். நீங்கள் வந்து ஏற்றுக்கோங்க இந்த பிரசாதத்தைன்னு சொல்லிட்டு நம்மளுடைய கஷ்டங்கள் என்ன, எனக்கு பிரச்சனையை வந்து தீருங்க, என்றைக்கே எனக்கு துணையாக இருங்க அப்படின்னு நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கணும். நம்மளால் எந்த அளவுக்கு ஒரு தாய் தகப்பன் கிட்ட நம்ம கஷ்டம்னா சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி நம்ம குலதெய்வத்துக்கிட்டே இஷ்ட தெய்வத்திட்ட வேண்டிக்கிட்டு அடுத்ததாக கற்பூர ஆரார்த்தி காட்டிட்டேன். இன்னொரு விஷயம், கண்டிப்பாக நெய் தீபம் ஏற்றுங்க வாசக்காலில். நான் நெய் தீபம் தான் ஏற்றிருக்கேன், நீங்கள் பாருங்கள். ஏன்னா நெய் தீபம் வந்து நீங்கள் வாரத்துக்கு ஒரு தடவை ஏற்ற முடியினாலும் மாதத்துக்கு ஒரு தடவை ஏற்றுங்க. அப்படி ஏற்றும் போது அங்கே வந்து பேட் வைப்ரேஷனே இருக்காது. நீங்கள் வார வாரம் முடிஞ்சாலும் ஏற்றலாம், அப்படின்னா மாதத்துக்கு ஒரு தடவை ஏற்றலாம். நீங்கள் தேங்காய் கூட உடச்சி வைக்கலாம், தப்பு கிடையாது. அந்த பிளேட்லேயே இல்லை வாசக்காலில் 2 பக்கமும் தேங்காய் கூட உடச்சி வைக்கலாம். நானும் வந்து வெறும் பழங்கள்லாம் வச்சு தான் பார்த்தீங்கன்னா பூஜை பண்ணியிருக்கேன். நிலைவாசலில் புது மாலை வாங்கிட்டு வந்தும் போடலாம். இல்லை பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு போயிட்டு வந்தும் நீங்கள் ஏதாவது சாமி தள்ள இருந்த பூ இருந்துச்சுன்னா உங்கள் கழுத்துக்கு போடாத பட்சத்தில் வாங்கிட்டு வந்து போடலாம். அந்த மாதிரி தான் நான் பூஜை செய்வேங்க. நிலைவாசல் பூஜை செய்கிறதுனால நமக்கு யாராவது ஏதாவது கெடுதல் பண்ணாங்கன்னா அந்த கெடுதல் உள்ளவே வராது, அவங்களுக்கே அது திரும்பி போகும். இது வந்து நான் கண்கூடாக பார்த்துருக்கேன். பார்த்ததுனால தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் கண்டிப்பாக 3 மாதத்துக்கு ஒரு தடவையாவது உங்கள் நிலைவாசலில் பூஜை பண்ணுங்கள். அப்படி செய்யும் போது உங்களுக்கே நல்ல மாற்றம் தெரியும். அங்கேருந்து பூஜையை முடிச்சுட்டு அப்படியே எல்லாத்தையும் உள்ளே எடுத்துகிட்டு வந்துட்டு இப்போது நம்ம லக்ஷ்மி குபேர பூஜையும் செஞ்சாச்சுங்க. நார்மலாக நம்ம வியாழக்கிழமை செய்கிறதே தனி சிறப்பு. இதுலேயும் அன்றைக்கி பௌர்ணமி வரும்போது ரொம்ப சிறப்பு. ஸோ லக்ஷ்மி குபேர பூஜையும் செஞ்சுட்டு காயின்ஸ் வச்சு தான் செஞ்சேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குங்கும அர்ச்சனை எப்போவுமே செய்வேன். குங்கும அர்ச்சனையும் செஞ்சுட்டு பஞ்சதீப ஆராதனையும் வந்து காட்டிட்டேன். ஒரு சிஸ்டர் கேட்டாங்க, என்ன காயின்ஸ் வச்சு பூஜை செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, நிறைய கஷ்டம் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு. இது வரைக்கும் நான் வந்து பக்கத்தில் வண்டலூர் கோயில் கூட போனேன், அங்கே கூட காயின்ஸ் வச்சு தான் அவங்க பண்ணுறதை நான் பார்த்துருக்கேன். அதாலலாம் எதுவும் கிடையாதுன்னு நேற்று நான் அவங்களுக்கு சொன்னேன். நேற்று வந்து கோயிலுக்கு எல்லா வேலையும் முடிச்சுட்டு கோயிலுக்கு கிளம்பும்போது ஆரா ஷாப்பிங்கில் பொருள் வாங்குறதுக்காக கால் பண்ணாங்க.
அப்போ என்கிட்ட கேட்டாங்க.
நான் சொன்னேன், லக்ஷ்மி குபேர டெம்பிள் வண்டலூரில் இருக்குங்க, அங்கேயே காயின்ஸை எடுத்து எடுத்து தான் போடுறாங்கன்னு சொல்லிட்டு.
ரெண்ட்டுக்கு பக்கத்தில் இருக்கவங்க சொன்னாங்கன்னு சொன்னாங்க. அப்படிலாம் கிடையாது. நம்ம வந்து காசை வந்து தூக்கி காலில் மிதிக்கக்கூடாது, தேவையில்லாமல் இடத்துலலாம் போடக்கூடாது. பூஜைக்கு பயன்படுத்தும் போது தப்பு கிடையாது. நாம் தெய்வத்துக்கிட்ட காட்டிட்டு தட்டில் தான் போடுறோம் இல்லைங்களா, கீழேயோ தூக்கியோ நம்ம வீசலை. அதனால் வந்து நீங்கள் தாராளமாக செய்யலாம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு நான் சொன்னேன். எப்போவுமே பூஜையை முடித்தோடனே கொஞ்சம் சர்க்கரை எடுத்து தெருவாசல் வந்து அந்த கோலம் இருக்கு இல்லைங்களா, அங்கே போடுவேன். அது வந்து ரொம்ப நல்லதும் கூட. ஜீவராசிகள் உண்ணும்போது நமக்கும் பலன், அவங்களுக்கும் நம்ம வந்து ஒரு உணவளித்த புண்ணியம் வந்து நமக்கு கிடைக்குங்க. கண்டிப்பாக வாடகை வீட்டில் இருந்தாலும் சரி, சொந்த வீட்டில் இருந்தாலும் சரி, நீங்கள் குலதெய்வத்துக்கு பூஜை பண்ணுங்கள். தலைவாசல் பூஜை நம்ம அப்படி வந்து வாடகை வீட்டில் இருக்கும்போது செய்யும் போது நான் வந்து சொந்த வீட்டுக்கு சீக்கிரம் போகணும் அப்படி வேண்டிட்டு செஞ்சிங்கனாலும் சீக்கிரமே வீடு கட்டுற யோகமும் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல நேரம் பார்த்து செய்யுங்க. ராகு காலம், யமகண்டம் இது மாதிரி நேரத்தெல்லாம் செய்யாதீங்க. அப்படி செய்யும் போது நமக்கு நல்ல பலன் உடனடியாக கிடைக்கும். எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனையெல்லாம் தூள் தூளாக உடைஞ்சு போகுங்க. தலைவாசல் பூஜை கண்டிப்பாக செய்யுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த பதிவு பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, take care, bye. வாழ்க வளமுடன்.